ஹே ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய டெய்லி ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். ஸோ எங்கே போகிறோம், என்ன பண்ணுறோம் அப்படின்றது தான் விளாகாக இருக்க போகுது. ஸோ ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மதுரவாயில் மார்க்கெட் பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலுக்கு தான் போக போகிறோம். ஸோ விநாயகர் சதுர்த்தி அப்போது வருஷம் வருஷம் இங்கே வந்து விநாயகர் சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணுவாங்க. ஸோ தொடர்ந்து பத்து நாள் பூஜைகள் வந்து நடைபெற்றதுக்கப்புறம் விநாயகர் சிலையை வந்து கடற்கரைக்கு கொண்டு போயிட்டு கரைச்சிருவாங்க. ஸோ இது எத்தனாவது வருஷம்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ரெண்டாவது வருஷம் விநாயகர் கோவில். இந்த வருஷம் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, அயோத்தி ராமரை வந்து போற்றும் வண்ணமாக இந்த விநாயகர் கோவில் வந்து இங்கே விநாயகர் சிலையை வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றின விவரங்களை வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
மதுரவாயல் தொகுதி இந்து முன்னணி சார்பாக இருபத்தி ரெண்டாவது ஆண்டு சிறப்பான விநாயகர் சதுர்த்தி விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மதுரவாயல் பகுதியில் இந்து முன்னணியுடைய மத்திய கமிட்டி சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் அந்தந்த ஆண்டு சிறப்புகளை வெளிப்படுத்தும் வண்ணம் இந்த ஆண்டு அயோத்தி ராம விநாயகராக இங்கே பிரதிஷ்டை செய்து ஒன்பது நாட்கள் பூஜை செய்யப்பட்டு வரும் பதினைந்து ஒன்பது இருபத்தி நாலு அன்று விசர்ஜன விழா நடைபெற உள்ளது. இது ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு மக்களுடைய கோரிக்கையாகவும் அல்லது இன்றைய நிலை க குறித்து வெளிப்படும் வண்ணமாக இந்த விநாயகர் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு விதமாக வைத்து இந்த இந்து முன்னணி சார்பாக மதுரை மத்திய கமிட்டி ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டும் இதுபோல அயோத்தி ராம விநாயகராக இங்கே காட்சியளித்து மக்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார் இந்த விநாயகர் பெருமான். நன்றி.
ஸோ இந்த விநாயகர் பிரதிஷ்டை பண்ண விவரங்களை வந்து அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் விநாயகருக்கு வந்து பூஜைகள் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. பூஜையும் ரொம்ப சூப்பராகவே முடிஞ்சிச்சு. அவருக்கு நெய்வேத்தியமாக வந்து லட்டு வந்து படை லட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அது பிரசாதமாக வந்து அங்கே இருக்கிற மக்களுக்கும் வழங்கிட்டு இருந்தாங்க. ஸோ நீங்கள் யாராச்சும் இந்த கோவிலுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா மதுரவாயில் மார்க்கெட் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்குது. ஸோ மறக்காமல் அந்த பூஜையில் கலந்துக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம நெக்ஸ்ட் எந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்றத பற்றி. ஸோ பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.